இன்னைக்கு எத்தனையோ கானா பாடல்களுடைய காட்ஃபாதர் வந்து deva தான். இப்படி கானா பாடல்களே சொல்லிட்டு போனா கூட மெல்லிசை பாடல்கள் நிறையா பண்ணியிருக்காரு, மெலடி சாங்ஸ் நிறையா பண்ணியிருக்காரு. ஆனால் என்ன துரதிருஷ்டம்னா, இவர் மெல் மெலடி பாடல் பண்ணா கூட இவர் கானா அந்த அந்த மாதிரியான ஒரு கண்ணோட்டத்துல தான் மக்கள் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
பாட்ஷால அந்த தங்க மகன் என்று அத அதையெல்லாம் எப்படி என்ன மாதிரியான டியூன்.
அந்த மாதிரி பண்ணியிருப்பாரு. நேருக்கு நேரில் எங்கெங்கோ எங்கெங்கோ ஆஷா போஸ்ல பாடியிருப்பாரு.
சூப்பர் பாட்டு அது. ம்.
ஆகானு உன்னை பார்த்த நாள் முதல் ஒரு பாட்டு பாடியிருப்பாரு.
அது சூ அதெல்லாம் பல பேருக்கு தேவானே மைண்டுக்கு வராது.
தேவானே தெரியாது, தெரிஞ்சாலும் ஏத்துக்கிற மாட்டேங்கிறாங்க.
ஆமா,
அங்க அவருக்கு ஒரு பெரிய டிராவ தேவாப்பா.
என்ன சமைச்சார்லாம் மியூசிக்கல் படமே பாட்டு நம்பி தானே.
அதாவது மணிரத்னம் காம்பவுண்டுக்குள்ள போயிட்டாரு. நேருக்கு நேர், ஆசை, அந்த மாதிரி தொடர்ந்து அங்க அங்க பண்றாரு. பாலச்சந்தர் காம்பவுண்டுக்குள்ள போயிட்டாரு. எல்லா இடங்கள்லையும் பண்ணாங்க. ஆனால் பல நாட்கள் வந்து அவரை வந்து ஒரு கானா பாடல்கள் பாடக்கூடிய அதாவது நினச்சிட்டு இருந்தாங்க. அப்போ ilayarajaங்கிற ஒரு பக்கம் ஒரு இமயம் இருக்கு. எல்லாத்தையும் மீறி ஆகப்பட்ட விமர்சனங்களை தாண்டி திறமை இருந்தால் வெற்றி பெற முடியும்னு ஒரு முந்நூற்றம்பது படத்துக்கு மேலே இசையமைச்சு அவர் பையன் இன்னைக்கு music director இருக்காங்க. அவருக்கு பக்கபலமாக இருந்தது அவங்க தம்பியல்ங்கிறதுல மறக்க முடியாத விஷயம் தான் அது.